Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, மந்திர சக்தியை உடலில் பெறுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி நாங்கள் இந்த மாதிரி 48 நாள் விரதம் இருந்து மந்திரம் சொல்கிறோம், 90 நாள் விரதம் இருந்து மந்திரம் சொல்கிறோம், வருஷ கணக்குலலாம் மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த மந்திரத்தினுடைய அதிர்வலைகள் வந்து எங்களுடைய உடலில் ஏறின மாதிரியே தெரில சாமி, இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது நான் எப்பவுமே சொல்கிறது இதுதான், சரிங்களா. அதாவது முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உடல்லையே வந்து ஒரு சில ஆறாக்கள் வந்து தவ வலிமை வந்து அதிகமாக இருந்தது அவங்களுக்கெல்லாம், சரிங்களா. அந்த ஆறாக்களுடைய ஆற்றல் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. அதனால் வந்து அவங்க வந்து ஒரு சில தவங்கள் செய்து அதற்குண்டான மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து பலவிதமான ஆற்றல்களை வந்து அவங்க வந்து பெற்றுக்கிட்டாங்க, சரிங்களா. ஆனால் இன்றைய சூழ்நிலைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த ஆறா ஆற்றல் அப்படிங்கிறது ரொம்பவுமே கம்மியாக தான் இருக்குது. அப்போது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சில தாந்திரிக முறைகள் இருக்குது, சரிங்களா. நான் இப்போ சொல்லக்கூடியதும் அதற்குண்டான ஒரு தாந்திரிக முறை தான். இந்த மாதிரி தாந்திரிக முறையை வந்து முறையாக செய்து முறையாக அதற்குண்டான மந்திரத்தை உச்சாடனம் கொடுத்தீங்கன்னா அந்த மந்திரத்தினுடைய அதிர்வலைகள் பரிபூர்ணமாக உங்களுடைய உடலில் இறங்குறது நல்லாவே உணர முடியும். இது வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு மூலிகை உருண்டை, சரிங்களா. இதை வந்து முறையாக நீங்கள் செய்து உங்களுடைய நீங்கள் இப்போ மந்திர உச்சாடனம் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய கைகளில் வச்சுக்கணும். உங்களுடைய கைகளில் வச்சு நல்லா மூடி கண்களை வந்துட்டு மூடிக்கிட்டும் மந்திர உச்சாடனம் கொடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொன்னாலே அந்த மந்திரத்தினுடைய அதிர்வலைகள் வந்து நல்லா உடலில் இறங்குறது நல்லா வந்து அனுபவபூர்வமாகவே நீங்கள் வந்துட்டு உணரலாம். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் சந்திர கிரகணம் அப்படின்னா சூரிய கிரகணத்தை அன்றைக்கி நீங்கள் செஞ்சீங்கனாலும் பரவாயில்ல தான், சரிங்களா. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து கொப்பரக்கு, சரிங்களா. கொம்பரக்கு அப்படிங்கிறத சொல்லி ஒரு சில இடங்களில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கொம்பரக்கு அப்படிங்கிறது நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, சரிங்களா. அதை நீங்கள் வந்து முறையாக வாங்கி நல்லா வந்து இடித்து பவுட்ரு மாதிரி செய்து வச்சுக்கணும். பவுட்ரு மாதிரி செஞ்சு வச்சு இது கூடயே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, குப்பை மேனி இலை, அதுக்கப்புறம் தைவேலை இலை, மிளகு, கருஞ்சீரகம், வசம்பு, சரிங்களா. இது கூடயே வந்து வெற்றிலையினுடைய சாறு, எலுமிச்சம்பழச்சாறு, இதை வந்து நல்லா விட்டுட்டு இது கூடயே பூரம் வீரம் இதையும் வந்து நல்லா சேர்த்துக்கணும். இடித்து இதை வந்து முறையாக சுத்தி பண்ணி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நல்லா இடித்து நல்லா வந்து மெழுகு பதத்தில் கழுவத்தில் வச்சு நல்லா மெழுகு பதத்தில் நீங்கள் பண்ணிக்கணும். மெழுகு பதத்தில் பண்ணி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்தி நீங்கள் வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உங்களுடைய கைக்கு ஏற்ற மாதிரி, சரிங்களா, உங்களுடைய கைக்கு அடக்கமாக இருக்கிற மாதிரி இது கூடயே வந்து வாசனை திரவியங்கள் வந்து நீங்கள் வந்துட்டு முறையாக இது கூடயே சேர்த்துக்கலாம், சரிங்களா. சேர்த்துக்கிட்டு இதை வந்து நல்லா வந்துட்டு உருண்டை மாதிரி செஞ்சு வெயில் படாத இடத்துல நீங்கள் வந்து நிழலில் வச்சு உலர்த்திக்கிட்டு, நீங்கள் எப்போ மந்திர உச்சாடனம், எப்போ மந்திர பிரயோகம் பண்ண போகிறீங்களோ அப்போ வந்துட்டு இதை வந்து எடுத்து உங்களுடைய உள்ளங்கைகளில் வச்சு நல்லா மூடிக்கிட்டு கண்களையும் மூடி நீங்கள் என்ன மந்திரமெல்லாம் சொல்கிறீங்களோ அந்த மந்திரத்துக்கு உண்டான அதிர்வலைகள் வந்து உங்களுடைய உடலில் ஏறுறது நீங்கள் நல்லாவே அனுபவபூர்வமாகவே நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த முறை தான் இது. இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.